நம்ம உடம்ப நாம ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிட்டாலே நாம் ஆரோக்கியமாக இருக்கலாங்க. அதே சமயம் நம்ம குடும்பத்தையே நம்ம ஆரோக்கியமாக பாதுகாத்துக்கலாம். அந்த புத்துணர்ச்சி கிடைக்கிறதுக்கு இந்த சங்குப்பூ வந்து நமக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுதுங்க. நிறைய கண்ட்ரீஸில் welcome drink அப்படிங்கிற பேரில் இந்த சங்குப்பூ டீயை தாங்க கொடுக்குறாங்க, bluetea அப்படின்னு. இந்த சங்குப்பூ நம்ம தோட்டத்தில் நிறைய இருக்குங்க. இந்த சங்குப்பூக்கள் வந்து அழகா ப்ளூ கலர்ல இருக்கிறதுக்கு காரணமே அந்த பூல இருக்கிற ஆந்தோசைனின் அப்படிங்கிற கெமிக்கல் காம்பவுண்டு தாங்க. அந்த ஆந்தோசைனின் வந்து நம்ம உடம்புக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுதுங்க. இள நிறைய தடுத்து முடி வளர்ச்சியை தூண்டுதுங்க. உடம்பில் உள்ள கெட்ட கொழுப்பை நீக்கி அதனால வெயிட் லாஸ் செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்த டீயை அடிக்கடி குடிக்கலாங்க. நல்லா வெயிட் லாஸ் ஆகும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம உடம்புல எந்த விதமான புற்றுநோய் செல்களையுமே வளர விடாம தடுக்குதாங்க. அதனால இந்த டீயை வந்து நம்ம மறக்காம ரெகுலரா எடுத்துக்கலாங்க. சர்க்கரை அளவையும் கண்ட்ரோல் பண்ணுது. அவங்களுக்குமே நல்ல ஒரு வரப்பிரசாதம் மாதிரி தாங்க. முக்கியமா ஞாபக மறதி வராம நம்ம பாதுகாக்குதுங்க. அதனால படிக்கிற குழந்தைங்களுக்குலாம் இந்த டீயை வந்து வாரத்துக்கு ஒரு 2 முறையாவது ஒரு டம்ளர் டீ அப்படி கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா அவங்களும் நல்ல ஞாபக சக்தியோட நல்லா படிப்பாங்கங்க. இப்ப விநாயகர் சதுர்த்தி வருது இல்லைங்களா, அப்போ வந்து நம்ம கொழுக்கட்டை செய்வோம் தாங்க. அந்த கொழுக்கட்டை மாவுல இந்த டீயோட இது இருக்கு இல்லைங்களா, எசன்ஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த டீயை அதை மிக்ஸ் பண்ணி நம்ம கொழுக்கட்டை செய்யலாங்க. செஞ்சா ப்ளூ கலர் மோதகம், ப்ளூ கலர் கொழுக்கட்டையெல்லாம் செஞ்சு நம்ம குழந்தைங்கள இம்ப்ரெஸ் பண்ணலாம். அதே சமயம் நம்ம ரெகுலராகவேங்க வீட்டில் வந்து நம்ம ரைஸ்லாம் செய்யும்போது அதுலேயே இந்த ப்ளூ கலர் தண்ணியை அதை ஊற்றிங்க அந்த டீயை கலந்து ரைஸ் செய்யலாங்க. ப்ளூ ரைஸ் இட்லி மாவுல கலந்து ப்ளூ கலர் இட்லி, ப்ளூ கலர்ல தோசை இப்படிலாம் செய்யலாங்க. செய்வோம் குழந்தைங்கள விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்க எவ்வளோ அழகா இருக்குங்க. நம்ம டேஸ்ட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணோம் அப்படின்னா அதில் வந்து ஹனியும் லெமனும் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பண்ணி அந்த மாதிரியும் நம்ம குடிச்சிக்கலாம். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.